அமெரிக்க காட்டுத்தீ துர்க்காரியத்திலே, விபச்சாரம் வேசித்தன காரியத்திலே, தவறான காரியங்களிலே ஒரு புகழ் பெற்ற பேர் பெற்ற ஒரு மாகாணமாக இந்த கலிபோர்னியா மாகாணம் காணப்படுது. அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு ஒரு பாடத்தை அமெரிக்காவுக்கு தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றே நம்ம சொல்லலாம்.
பட்டணம் பரிசுத்தமா இருக்கணும், அப்பதான் அழிவு வராது. பட்டணத்தை அவ்வளவு அக்கிரமத்துக்கும் தலைமையிடமா இருக்குது.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்திலே லாஸ் ஏஞ்சல்ஸ் என்கின்ற பகுதியை ஒட்டியுள்ள காடுகளிலே காட்டுத்தீ பிடித்தது ஜனவரி 7ஆம் தேதி. அதிலே அநேகருடைய வீடுகள், அநேக வணிகத்தலங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது. 25 பேருக்கு மேல் இறந்துள்ளனர். இந்த காட்டுத்தீக்கு காரணம் என்ன என்று சொல்லி பல்வேறு இயற்கை காரணிகளை சொல்லுகிறார்கள். அதே வேளையிலே கிறிஸ்தவத்திலே சிலர் அங்கே அமெரிக்காவிலே தீப்பிடிப்பதற்கு இதுதான் காரணம் என்று சொல்லி சில காரணங்களை கண்டறிந்து தெரிவிக்கின்றன. அதிலே ஒருவர் கூறுவதை பாருங்கள்.
கலிபோர்னியா அப்படிங்கிற மாகாணம் முழுவதுமே பற்றி எரிந்து வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய சேதம். ஒட்டுமொத்த களியாட்டத்துக்கும் ஒட்டுமொத்த கேடுகட்ட செயலுக்கும் அமெரிக்காவில இந்த கலிபோர்னியா மாகாணம் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முக்கியமா பேர் பெற்ற ஒரு ஸ்தலமாக கருதப்படுது. துர்க்காரியத்திலே, விபச்சாரம் வேசித்தன காரியத்திலே, தவறான காரியங்களிலே ஒரு புகழ் பெற்ற பேர் பெற்ற ஒரு மாகாணமாக இந்த கலிபோர்னியா மாகாணம் காணப்படுது. அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு ஒரு பாடத்தை அமெரிக்காவுக்கு தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றே நம்ம சொல்லலாம். நம்ம கண்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ எதர்ச்சியா நடந்துருச்சுங்க அப்படி நம்ம நினைப்போம். சில மக்களுக்கு அது எதர்ச்சியாக வந்துருச்சு அப்படின்னு நினைச்சா கூட, ஆனா பெரும்பான்மையான விஷயத்துல தேவனுடைய தீர்ப்பு அந்த இடத்துல வருகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்.
அப்போ அமெரிக்காவிலே இந்த தீ வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அமெரிக்காவிலே மிகப்பெரிய பாவம் இருக்கிறது, அதனால்தான் ஆண்டவர் அங்கே நியாய தீர்ப்பு செய்திருக்கிறார் என்கிறதை போல பேசுகிறார். அநேகருடைய எண்ணம் இதுவாகத்தான் இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, இவர் பேசுகின்ற போது இந்த சுனாமி வந்ததற்கு காரணம் கூட கடவுளுடைய நியாய தீர்ப்பு, அதாவது மக்கள் பெரும் பாவிகளாக இருந்ததினால் கடவுள் நியாயம் தீர்ப்பதற்காக சுனாமி அனுப்பினார் என்கிறதாக இவர் சொல்லுகிறார்.
ஏதோ எதர்ச்சியா ஒரு சுனாமி வந்துருச்சுங்க, எதர்ச்சியா ஒரு தீ விபத்து வந்துருச்சுங்க, எதர்ச்சியா ஒரு நிலநடுக்கம் வந்துருச்சுங்க, எதர்ச்சியாக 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 நம்ம பேசுவோம். ஆனா அதற்கு பின்பாக தேவனுடைய கரம் இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். சில மக்களுக்கு அது எதர்ச்சியாக வந்துருச்சு அப்படின்னு நினைச்சா கூட, ஆனா பெரும்பான்மையான விஷயத்துல தேவனுடைய தீர்ப்பு அந்த இடத்துல வருகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்.
இது இவர் மட்டுமல்ல, இதற்கு முன்பதாகவே தமிழகத்தின் மிகப்பெரிய சுவிசேஷகர் என்று அறியப்படுகிற மோகன் சி லாசரஸ் கூறியிருந்தார்.
அதிகம் பேர் செத்தது வேளாங்கண்ணியில தான்.
ஆயிரக்கணக்கான பேரை ஒன்றா போட்டு புதைத்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு சர்வே பண்ணாங்க, எங்கே வேசித்தனம் விபச்சாரம் அதிகம் நடக்குதுன்னு. நம்பர் 1 இடம் எது தெரியுமா? வேளாங்கண்ணி. அவங்க கணக்கெடுத்தார், வேளாங்கண்ணில தான் அந்த அசுத்தம் அதிகம் நடக்கிறாரு. தேவனுடைய நியாய தீர்ப்பு வெளிப்பட்டது.
அப்போ இவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், ஒரு அழிவு வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே வாழ்ந்த மக்கள் மிக பாவம் செய்தவர்கள், ஆகவே தான் கடவுள் நியாயந்தீர்ப்பதற்காக இந்த காரணிகளை அனுப்பி அழிக்கிறார் என்கிறதாக நம்புகிறார்கள். அப்போ இவர்களுடைய நம்பிக்கை என்ன? கடற்கரை ஓரங்களிலே வாழ்ந்த மக்கள் எல்லாம் தான் பாவிகள், சமதள பகுதியிலும் மலைவாழ் பகுதியிலும் வாழ்கிற மக்கள் எல்லாம் மிக மிக நல்லவர்கள், கடற்கரை உள்ளவர்கள் மட்டும் எல்லாம் பாவிகள், ஆகவே தான் கடலோரத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் சுனாமியினால் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்ல வருகிறார்களா? இப்போ கலிபோர்னியாவில் பிடித்த தீயை கூட அங்கே இவர்கள் சொல்லுகிறார்களோ, அங்கு பயங்கர பாவம், உபச்சாரம், சினிமா எடுக்கிறார்கள், இதெல்லாம் பெரிய பாவம், ஆகவே அதை அழிப்பதற்காக, ஆகவே நியாயம் தீர்ப்பதற்காக இந்த தீயை ஆண்டவர் அனுப்பினார் என்று சொல்லி. அப்படி பார்த்தால் உண்மையிலேயே ஆண்டவர் யாரை இங்கே கொன்றிருக்க வேண்டும்? அந்த விபச்சாரம் செய்கிறவர்கள், அந்த ஆபாச படம் எடுக்கிறவர்கள், இதை போன்ற நபர்கள் தானே அங்கே செத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிரபலங்கள், அப்படிப்பட்ட தவறான வாழ்க்கை வாழுகிறவர்கள், பெரிய அளவிலே ஃபேமஸாக இருக்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள் அல்லவா? ஆனால் அவர்கள் யாரும் சாகவில்லையே. அவர்கள் எல்லாரும் இடமாற்றம் பட்டார்கள். அநேக பிரபலங்கள் இடம் மாறினார்கள். அவர்களுடைய வீடுகள் அழிந்திருக்கலாம். அது அவர்களால், அவர்களுக்கு ஒரு வீடு அழிந்தால் பல்வேறு வீடுகள் அவர்களால் வைக்க முடியும். அப்போ அந்த தீ விபத்தில் செத்து போனவர்கள் தான் உலகத்திலே மிக மிக மோசமான கொடிய பாவம் செய்தவர்களா? அப்போ சுனாமியிலே செத்தவர்கள் எல்லாரும் பாவிகள், சுனாமியை தாக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் நல்லவர்களா? அப்போ இது எல்லாமே தவறான சிந்தனையின் வெளிப்பாடு. நாங்கள் எல்லாம் மிக நல்லவர்கள், அந்த அங்க உள்ளவர்கள் எல்லாம் பாவிகள் என்கின்ற ஒரு சுயநீதியின் வெளிப்பாடு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் இதை போன்ற எண்ணமுடையவர்கள் இருந்தார்கள். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இதை போன்ற செய்தியை வந்து அறிவிக்கிறார்கள். அவர்கள் அறிவித்த செய்தி என்னவென்றால், பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடு கலந்து விட்டான் என்கிறதான் அவர்களுடைய செய்தி. அதாவது கலிலேயர் சிலர் பிலாத்துவால் கொல்லப்பட்டார்கள் என்கின்ற செய்தியோடு இயேசு கிறிஸ்துவிடத்திலே வருகிறார்கள். அவர்களுடைய மனதில் இருந்த நம்பிக்கை என்னவென்றால், பிலாத்து எல்லாரையும் விட்டுவிட்டு ஏன் இந்த கலிலேயரை கொல்ல வேண்டும்? அப்படியானால் அந்த கலிலேயர் மிக பெரும் பாவம் செய்தவர்கள், ஆகவே தான் கடவுளுடைய நியாய தீர்ப்பு இந்த பிலாத்து வழியாக நிறைவேறினது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆகவே தான் அவர்களுடைய இருதயத்தின் எண்ணத்தை அறிந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். லூக்கா 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாக இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்போ அவர்கள் என்ன நினைத்தார்கள்? எல்லாரை பார்க்கிலும் இவர்கள் பாவிகள், ஆகவே தான் இவர்களை பிலாத்து கொன்றான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இப்ப பதில் சொல்றாரு, அப்படி அல்ல, அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எல்லாரை காட்டிலும் பாவிகள், அதனால் தான் இப்படி அவர்களுக்கு அழிவு சம்பவித்தது என்று நினைக்கிறீர்களா? அப்படி கிடையாது. அடுத்ததாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஒரு காரணத்தை சொல்லுகிறார். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே. சீலோவாமிலே ஒரு கோபுரம் விழுந்தது. அந்த விழுந்த போது அதன் இடிபாடுகளில் சிக்கி 18 பேர் சத்து போனார்கள். அப்போ அன்றைக்கு இருந்த மக்களுடைய பெரும்பாரியான நம்பிக்கை என்ன? இவர்கள் பாவம் செய்தவர்களாகவே தான் கடவுளுடைய நியாய தீர்ப்பு இந்த கட்டிடம் இடிந்து விழுந்து இவர்களை கொன்றிருக்கிறது என்பதாக நம்பினார்கள். நீங்கள் அப்படி நினைக்கிறீர்களா? சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, இந்த எருசலேமிலே குடியிருக்கிற மற்றெல்லாரை பார்க்கலாம் அவர்கள் பாவிகள் என்று நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. நீங்கள் அப்படி நினைக்கிறீர்கள் என்றால் அது தவறு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி அல்லவென்று நாங்கள் சொல்லுகிறேன். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டால் அவர்கள் மிகப்பெரும் பாவிகள், அந்த இடத்துல மிகப்பெரும் பாவங்கள் நடக்கிறது, அதனால் தான் ஆண்டவர் அழிவை கொடுத்து விட்டார். நாங்கள் எல்லாம் யோக்கியமானவர்கள், எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மிக மிக யோக்கியமானவர்கள். அதனால் எங்க நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் அழிவு வராது. அங்கே அழிவு வந்து, அமெரிக்காவில் அழிவு வந்து அவங்க பாவிகள். கடலோர பகுதிகளில் சுனாமி வந்தது, கடலோர பகுதிகள் எல்லாம் மக்கள் எல்லாம் பயங்கர பாவிகள். சென்னையிலே டிசம்பர் மாதம் வெள்ளம் வரும், சென்னையில் உள்ளவர்கள் எல்லாரும் பாவிகள். மோகன் சி லாசரஸ் சொன்னது,
பட்டணம் பரிசுத்தமாக இருக்கணும், அப்பதான் அழிவு வராது. தெரியுமா, சென்னை பட்டணத்தை அவ்வளவு அக்கிரமத்துக்கும் தலைமையிடமாக இருக்குது. மதுபானம் எங்க தலைமையிடம்? சென்னை. லஞ்சம் ஊழலுக்கு தலைமையிடம் எங்க? சென்னை. அநியாய அக்கிரமத்துக்கு அநீதிக்கு எங்கே தலைமையிடம்? சென்னை. சென்னை பட்டணத்தில் நிறைய விபச்சார தரகர்கள், பெண்களை வச்சு வியாபாரம் பண்ணுகிற தரகர்களே நூற்றுக்கணக்காக இருக்காங்க. அவங்களுக்கு கீழே நிறைய பெண்களை கொண்டு விபச்சாரம் பெருகுகிறது.
சென்னையில ஏன் வெள்ளம் வந்ததாம்? சென்னை தான் பாவங்களின் தலைமையிடமா, அதனால சென்னையில வெள்ளம் வந்ததாம். அப்போ ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறது என்று சொன்னால், அது அந்த அசம்பாவிதத்தினால் மக்கள் மரிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் பாவிகள், அதனால் கடவுள் நியாயம் தீர்ப்பதற்காக இந்த காரியங்களை செய்தார் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கிறவர்களை பார்த்து, அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி அல்ல என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அப்படி கிடையாதுன்னு. இப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அப்படி கிடையாது என்று சொன்ன பிறகும் இன்றைக்கு மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இயேசு கிறிஸ்து பொய் சொல்லியிருக்காரு, இயேசு கிறிஸ்து சொன்னதெல்லாம் நம்பாதீங்க, இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை என்று அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால சொல்லியிருக்காரு. அவங்க பாவம் செய்ததுனால தான் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பதற்காக இந்த காரியத்தை அனுமதித்தார் என்கிறதாக சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த அளவிற்கு மனிதர்களுடைய எண்ணங்கள் காணப்படுகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனிதர்களுடைய பாவத்து நிமித்தம் நியாயம் தீர்ப்பதற்காக அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தை ஆண்டவர் அழிக்க வேண்டும். அது ஒரு நாள் நடக்கும். மாறாக அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கின்ற இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள், இது எல்லாமே கர்த்தருக்கு தெரிந்து கர்த்தருடைய அனுமதி தான் நடக்கிறது. ஆனால் அதனுடைய அர்த்தம் அந்த இடத்திலே வாழுகிறவர்கள் எல்லாரும் பாவிகள், அவர்களை நியாயம் தீர்ப்பதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை அனுமதிக்கிறார் என்கிறது அல்ல. மனிதர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையிலே நல்லவர்களானாலும் சரி கெட்டவர்களானாலும் சரி யாருக்கும் இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் இந்த பூமியை விட்டு அகற்றப்படலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் இருக்கின்ற போதே நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக அந்த இடத்திலே ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு கொடுப்பதற்காகத்தான் அழிவை கொடுத்தார் என்கிறது அல்ல. வில்லியம் கேரி என்கின்ற ஒரு மிஷனரி வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார். இந்திய மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்ப்பார். அப்போ அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொண்டிருக்கின்ற அந்த பணியில் ஈடுபட்ட போது அவருடைய மனைவியும் குழந்தையும் மரித்து போகிறார்கள். அப்போ அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்தது தேவனுக்கு விரோதமான பாவம், ஆகவே ஆண்டவர் நியாயத்திற்கு கொடுக்கும்படியாக அவருடைய குடும்பத்தை அழித்தார் என்று சொல்லலாமோ? அதை தொடர்ந்து அவர் வேதாகமத்தை மொழிபெயர்க்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். ஒரு நாளிலே அந்த இடத்திலே தீப்பிடித்தது. தீப்பிடித்து மொழிபெயர்ப்புகள் எல்லாம் அழிந்து போனது. அப்போ வில்லியம் கேரி பாவம் செய்து விட்டார், ஆகவே ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு கொடுப்பதற்காக அவருடைய எழுத்துக்களை எல்லாம் அழித்தார் என்று சொல்லலாமா? இல்லையா? இல்லை. அப்போ நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். காரணம், இந்த உலகம் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிறது. அப்போ இந்த உலகத்திலே நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் வைத்துக்கொண்டு இதனால் தான் இது நடக்கிறது, இதனால் தான் அது நடக்கிறது என்று சொல்லி எந்த மனிதரும் தெரிந்தது போல பேசக்கூடாது. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். யோபுவிடத்தில் ஆண்டவர் பல கேள்விகள் கேட்டார். காரணம் ஏன்? அவன் எனக்கு எல்லாம் தெரியணும் என்று எண்ணினான். கடைசியிலே ஆண்டவர் அவனுக்கு புரிய வைக்க நினைக்கிறார், உனக்கு தெரியாத அநேக விஷயங்கள் உண்டு. ஆண்டவர் அவனிடத்திலே பல கேள்விகள் கேட்கிறார். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிகிறது, எனக்கு தெரியாதது, நான் தெரியாத விஷயங்களை பற்றி அலப்பி இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ மனிதனுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கிறது என்றால் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிந்ததை போல இதனால் தான் அது நடக்கிறது, இதனால் தான் நடக்கிறது என்று விஞ்ஞானித்தனத்தை எல்லாம் காட்டக்கூடாது. இப்போ பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சில பட்டணங்களை அழித்திருக்கிறார். சோதோம் கொமோரா பட்டணத்தை அழித்தார். ஏன் ஆண்டவர் அதை நியாயம் தீர்ப்பதற்காக அழித்தார்?
சோதோம் கொமோரா பட்டணம் ஓரினை சேர்க்கை விஷயத்துல பாத்தீங்கன்னா பேர் பெற்ற ஒரு இடம். ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண், விலங்குகளோடு கூட அந்த நாட்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் பெருகி கிடந்த இடம் தான் சோதோம் கொமோரா பட்டணம். திடீரென்று பாருங்களேன், அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கடவுள் வந்து அந்த பட்டணத்தை அழிச்சிட்டாரு அப்படின்னு கேட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, திடீர்னு மேல இருந்து அக்னி விழுந்துருச்சுங்க, ஒரு நெருப்பு கல் வந்து விழுந்து அந்த பட்டணம் அழிஞ்சு போச்சுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். சோ இயற்கையா பொதுவாக பார்க்கிற மக்களுக்கு அப்படி ஒரு காட்சி தான் வரும். ஆனா அதற்கு பின்பாக அந்த பட்டணத்தை யார் அதை அழித்தா, அந்த ஒரு நெருப்பு கல்மலையை அக்கினி மலையை எப்படி அங்க பொழிந்ததுன்னு பார்க்கும்போது நமக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அப்ப நல்லா கவனிங்க, சில மக்களுக்கு அது எதர்ச்சியாக வந்துருச்சு அப்படின்னு நினைச்சா கூட, ஆனா பெரும்பான்மையான விஷயத்துல தேவனுடைய தீர்ப்பு அந்த இடத்துல வருகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்.
ஆமாம், சோதோம் கொமோரா பட்டணத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தார், லோத்துவை தப்புவித்துட்டு. அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாய தீர்ப்பு. ஆம். அப்போ அதே போல இன்றைக்கும் ஏதாவது ஒரு பகுதியை அழித்தார் என்று சொன்னால் அதுவும் நியாய தீர்ப்பு என்று எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை. அப்போ அன்றைக்கு அந்த சோதோம் கொமோரா ஒட்டுமொத்த பட்டணமும் சீர்கெட்டதாக இருந்தது. ஆகவே ஒட்டுமொத்த பட்டணத்தை ஆண்டவர் அழித்தார். நோவாவின் காலத்தில் ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்தார். அது நியாய தீர்ப்பு. இன்றைக்கு நியாய தீர்ப்பு இருக்கிறது. எப்பொழுது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகையிலே ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நியாய தீர்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அழிப்பார், தம்முடையவர்களை தவிர. மற்றபடி இந்த பூமியிலே அங்கொன்று இங்கொன்றுமாக நிகழுகிற இந்த மாற்றங்களை வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் பாவிகள், ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு அங்கே வந்தது, அதனால் தான் இந்த அழிவு என்று சொல்வது அபத்தமானது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கூட இவர்கள் சொல்லுகிறதை போல இந்த விபச்சார பாவம் அதிகம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அப்படி பார்த்தால் கூட இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியை விட பகுதி தான் அதிகமான விபச்சாரம் என்று சொல்லப்படுகிறது.
லாஸ் வேகஸ் பகுதி தான்.
மட்டுமல்ல, இதை காட்டிலும் பயங்கரமாக விபச்சாரம் செய்யக்கூடிய வேறு பகுதிகள் உண்டு. மோகன் சி லாசரஸ் சென்னையிலே வெள்ளம் வந்தபோது சென்னையிலே அதிகமான பாவங்கள் நடக்கிறது, விபச்சாரம் நடக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதனால் தான் வெள்ளம் வந்தது என்று சொல்லி. ஆனால் இந்திய அளவிலே விபச்சாரம் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதியாக சென்னையை காண்பிக்கவில்லை, மாறாக கல்கத்தா பகுதியை காண்பிக்கிறது, மும்பை பகுதியை காண்பிக்கிறது. அப்போ ஏதாகிலும் சொல்ல வேண்டும் என்கிறதற்காக தனக்கு தெரிந்ததை போல பேசி தீர்ப்பளிப்பது ஒரு தவறான செயலாகும். அப்போ இன்றைக்கு நாம் உயிரோடு இருக்கிற போது என்ன எண்ணிக்கொள்ள வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கை, எப்பொழுது வேண்டுமானாலும் அழியலாம். ஒருவேளை நாம் கெட்டவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நாம் இதை மனம் திரும்புவதற்கு ஏதுவாக நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னுடைய இந்த காலத்தை நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ண வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார்.
நீங்கள் அப்படி நினைக்கிறீர்களோ? அவர்களெல்லாம் மிக பாவிகள், அதனால் தான் அழிந்து போனார்கள் என்று நினைக்கிறீர்களோ? இல்லை, அப்படி அல்ல. நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் கெட்டு போவீர்கள் அப்படியே. அப்போ நீங்கள் உயிரோடு இருக்கிறதுனால் நீங்கள் நல்லவர்கள் அப்படி இல்லை. நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அந்த இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பூமியிலே ஒருவன் மரிக்கிறது அல்ல நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்பு என்பது ஒரு மனிதன் கெட்டு போவது, நித்தியமாக அழிந்து போகும். நரகத்திலே ஒரு தண்டனை உண்டு. ஆண்டவர் நியாய தீர்ப்பு கொடுத்து கடவுளை விட்டு என்றென்றைக்கும் பிரிந்திருக்கத்தக்கதான இடத்துக்கு அனுப்புகிறார். அதுதான் கொடுமையான, அதுதான் நியாய தீர்ப்பு. அப்போ இந்த உலகத்திலே நாம் மரிப்பதோ நமக்கு ஏதாவது நிகழ்வதோ அல்ல நியாய தீர்ப்பு. ஒரு மனிதன் கெட்டு போவது, அவருடைய ஆத்மா அழிந்து போவது, அதுதான் கொடுமையான நியாய தீர்ப்பு. அப்போ அதை ஆண்டவர் கொடுப்பார். இங்கே பூமியிலே வருகின்ற இயற்கை சீற்றங்களில் ஒருவன் சிக்குண்டார் என்று சொன்னால் அது கடவுளுடைய நியாய தீர்ப்பு, அவன் கொடுமையான பாவி என்று சொல்வது ஏற்புடையதல்ல.
எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய உயிர் போகலாம். அப்போ அதனுடைய பொருள் நியாய தீர்ப்பு என்பதல்ல. இந்த பூமியிலே ரொம்ப மோசமானவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்ததும் உண்டு, மிக தேவனுக்கு பயந்து நடந்தவர்கள் சீக்கிரம் செத்து போனதும் உண்டு. அப்போ இது எல்லாமே இந்த பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய மூளைக்கு தெரிந்த விஷயத்தை இதுதான் என்று சொல்லக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, நிலையானதல்ல, எப்பொழுது வேண்டுமானாலும் மறையக்கூடியதுதான். இந்த நான் இப்பொழுது உயிரோடு இருக்கிறதுனா அடுத்த செகண்ட்ல கூட செத்து போகலாம், அழிவு வரலாம். அப்போ இருக்கிற வரையிலே நான் பிரயோஜனமாக இருக்க வேண்டும் மற்றவர்களுக்கு என்கின்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த காலம் முடிவடையலாம். இந்த காலம் என்பது நிரந்தரம் இல்லை. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, அவர்கள் பாவிகள் அதனால் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு வந்தது, இவர்கள் பாவிகள் அதனால் தான் அங்கு அழிவு வந்தது என்று எல்லாம் பேசக்கூடாது. அழிந்து போனவர்கள் எல்லாம் மோசமான பாவிகள் அல்ல, உயிரோடு இருக்கிறவர்கள் எல்லாம் மிக மிக யோக்கியமானவர்களும் அல்ல. இந்த உண்மையை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.